ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சல்ஃபர் ஃப்ரீ நாட்டு சர்க்கரை இருக்கு. அண்ட் then வந்து முருங்கைப்பூ அண்ட் முருங்கை லட்டு போட்டு செஞ்ச Moringa laddu இருக்கு. தென் நம்ம கிட்ட டூ வெரைட்டிஸ் ஆஃப் ஆயில் இருக்கு. இது வந்து கூலண்ட் ஆயில், அதாவது நம்ம பாடியை நல்லா கூலாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து.
ஆ சொல்லுங்கள்.
நம்மளோட ஸ்டாலோட நேம் வந்து manilea. நம்ம கிட்ட மெயினாக வந்து thirty plus varieties of herbal teas வந்து இருக்கு. இது வந்து பேடி பாப்பெட்னு சொல்லிட்டு நெல் பொரியிலேருந்து செய்யக்கூடிய பொரி. அது போக நம்ம கிட்ட வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சல்ஃபர் ஃப்ரீ நாட்டு சர்க்கரை இருக்கு. அண்ட் then வந்து முருங்கைப்பூ அண்ட் முருங்கை லட்டு போட்டு செஞ்ச Moringa laddu இருக்கு. தென் நம்ம கிட்ட டூ வெரைட்டிஸ் ஆஃப் ஆயில் இருக்கு. இது வந்து கூலண்ட் ஆயில், அதாவது நம்ம பாடியை நல்லா கூலாக வச்சுக்கிறதுக்கு இது வந்து rosemary hair oil. And then பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்ட்ஸுமே பண்ணிட்டு இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நவராத்திரி வருது. ஸோ நவராத்திரிக்காக நம்ம மெயினாக வந்து ரிட்டன் கிஃப்ட்ஸும் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து நம்மளோட ஃபார்ம்ல விளைஞ்ச நாட்டு சர்க்கரையில பண்ணின கடலை மிட்டாய். ஏன்னா யூஸ்வலாக கடலை மிட்டாய் வந்து வெல்லத்துல இருந்து பண்ணுவாங்க, நம்ம வந்து நாட்டு சர்க்கரையில இருந்து பண்றோம். Thank you. அவ்வளோதான். ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வாட்ஸ்அப்ல காண்டாக்ட் பண்ணலாம். நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா six three eight double two double zero eight double four. எல்லா ப்ராடக்ட்ஸுமே ஆல் ஓவர் இந்தியான்னு அப்ராட் வந்து நம்ம ஷிப் பண்ணி கொடுக்குறோம். Thank you. அந்த டெக்ஸ்டுக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கக்கா. ஹெர்பல் டீ இருக்கு. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து சல்ஃபர் நம்மகிட்ட தேர்ட்டி வெரைட்டிஸ் ஆஃப் ஹெர்ப்ல வந்து ஹெர்பல் டீஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா பேடி பாப்பெட் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நெல் பொரியில செய்யறது. யூஸ்வலாக அரிசியில இருந்து செய்வாங்க, நம்ம ஸ்பெஷலாக நெல் பொரியில பண்றோம். நம்மகிட்ட தேர்ட்டி ப்ளஸ் வெரைட்டிஸ் இருக்கு. நீங்க வந்து எந்த ஃப்ளேவர்ல எப்படி கேட்டாலும் நாங்கள் கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட மொரிங்கா லட்டு, முருங்கை பூ முருங்கை இலையும் போட்டு செஞ்ச லட்டு இருக்கு. அண்ட் then பார்த்தீங்கன்னா.